வெவ்வேறு கருத்துக்களை கூறி பொதுமக்களை திசை திருப்பும் முயற்சி. இது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அம்பாறை மகாஓயா பகுதியில் இன்று கருத்து தெரிவித்தார்.
ලක්ෂ 220ම මෝඩයෝ ගානට දාලා තමයි අද රටේ පාලකයෝ හැසිරෙන්නේ.
நாட்டில் உள்ள 220 லட்சம் மக்களும் முட்டாள்கள் என எண்ணியே தற்போதுள்ள ஆட்சியாளர்கள் செயற்படுகின்றனர்.
බොරුව ස්ථාපනය කරනවා, බොරු ප්‍රවෘත්ති දානවා, රටේ ඉන්න තමන් වටේ ඉන්න මං හිතන්නේ පිස්සු කොළු රෝගය හැදුණු කණ්ඩායම් වලට කියලා එක එක ප්‍රකාශ කරනවා, ව්‍යාකූල කරන්න හදනවා, රවට්ටනවා.
பொய் கூறுகின்றனர், பொய்யான செய்தியை ஒளிபரப்புகின்றனர். தனக்கு அருகிலுள்ள சில பைத்தியங்களை பயன்படுத்தி சிலர் பல கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
මේ රැවටිල්ල තුල, මේ ව්‍යාකූලත්වය තුල ගැමරේට කොමිසම මම ඔබට පොරොන්දු වෙනවා මේ වසර අවසන් වීමට පෙර මේ රටේ විනීත, විශිෂ්ට, ශිෂ්ට සම්පන්න, සීලාචාර, විනිවිද භාවයකින් යුක්ත වූ දූෂණය මර්ධනය කරන රටේ ලක්ෂ 220ක් ජනතාව ජීවත් යුගයක් බිහි කරනවා.
பொதுமக்களை திசை திருப்ப முயற்சிக்கின்றனர், ஏமாற்றுகின்றனர். இந்த ஏமாற்று முயற்சிகளுக்கு மத்தியில் சிறப்பாக தரகர் கூலியையும் பெறுகின்றனர். இந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றேன். இந்த வருட இறுதிக்கு முன்னதாக ஊழலை முடிவுக்கு கொண்டு வருவேன். நாட்டில் உள்ள 220 லட்சம் மக்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கான சூழலை நாம் ஏற்படுத்துவோம். அந்த யுகத்தில் அனைத்து ஊழல்களையும் முடிவுக்கு கொண்டு வருவது மாத்திரமல்ல, திருடிய சகலதையும் திருடிய சகலரையும் சட்டத்தின் முன் நிறுத்துவோம்.
ඒ යුගය තුළ සියලුම හොරකම් අපි පිට ලපිනවා, අපි බිහි කරනවා. ඒ යුගය තුළ සියලුම හොරකම් අපි පිට ලපිනවා. නෙවෙයි, හොරා කාපු සියලුම දෙනා නීතිය හමුවට ගෙන එනවා.
இதேபோல Sri Lanka சுதந்திர கட்சியின் மதவாட்சி தொகுதி முன்னாள் அமைப்பாளர் முன்னாள் அமைச்சர் திஸ்ஸ கரலியத்த மக்கள் சக்தியுடன் இன்று இணைந்தார். அனுராதபுரம் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்திற்கு தெரிவான அவர் சிறுவர் அபிவிருத்தி, மகளிர் தொடர்பான அமைச்சரவை அமைச்சராகவும் தேசிய வைத்தியம் தொடர்பான அமைச்சராகவும் சில காலங்கள் செயல்பட்டுள்ளார். இதனிடையே திஸ்ஸ கரலியத்த ஐக்கிய மக்கள் சக்தியின் மதவச்சி இணை தொகுதி அமைப்பாளராகவும் இன்று நியமிக்கப்பட்டார். இதேபோல Sri Lanka பொதுஜன பெரமுனவின் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் திலக் ராஜபக்ச ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இன்று இணைந்தார். அவர் அம்பகஹவெல்ல பிரதேச வைத்தியசாலை அம்பாறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் தலைவராகவும் அம்பாறை பிரதேச சுகாதார சேவைகள் பணிப்பாளராகவும் செயற்பட்டுள்ளார்.